அன்பானவர்களே, வேதத்தின் வெளிச்சம் என்னும் தொடரில் தேவன் நம்மை சிருஷ்டித்தார் என்ற இந்த பதிவு மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மை சுற்றியுள்ளவைகள் அறிவாற்றல் மற்றும் சக்தி வாய்ந்த ஒரு சிருஷ்டிகரை சுட்டி காட்டுகின்றன. காணக்கூடியவைகள் மற்றும் காணக்கூடாதவைகள் ஆகிய யாவற்றையும் ஒன்றும் இல்லாமையிலிருந்து தேவன் ஆதியிலே சிருஷ்டித்தார். தேவன் மனுக்குலத்தை தேவனின் சாயலிலும் ரூபத்திலும் படைத்ததே சிருஷ்டிப்பில் மிக முக்கியமான பகுதியாக கருதலாம். நமது உடல் பூமியிலிருந்து வந்திருந்தாலும் நம்மில் ஆவிக்குரிய தன்மைகள் உள்ளன. மனிதர்களாகிய நாம் பூமிக்குரிய பொருளாலும் ஆவிக்குரிய பொருளாலும் படைக்கப்பட்டுள்ளோம். நம்மில் உள்ள ஆவிக்குரிய பகுதி நம்மை தேவனுடன் இணைக்க வல்லது. தேவனுடன் சரியான ஐக்கியத்தை பேணுவதன் மூலம் வாழ்க்கையில் நாம் முழுமையை அடையலாம். நாம் சிருஷ்டிகரிடம் நமது உறவும் ஐக்கியமும் எப்படி உள்ளது என்பதை பொறுத்தே நம்மை குறித்த நமது வாழ்க்கையின் நோக்கத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஜெபத்தில் நேரத்தை செலவிடுவதும் வேத புத்தகத்தின் உண்மைகளை புரிந்து கொள்ள நாம் தொடர்ச்சியாக மேற்கொள்ளும் முயற்சிகளும் நம்மை தேவனுடனான ஐக்கியத்தில் வளர செய்வதோடு நமது வாழ்வில் நல்ல மாற்றத்தையும் கொண்டு வரும். தேவ நோக்கத்திலிருந்து நம்மை விலக்கி செல்ல செய்யும் இவ்வுலக ஈர்ப்புகள் மற்றும் தாக்கங்கள் நிறைந்த உலகில் தேவனுடனான ஐக்கியமும் தேவனை சார்ந்த வாழ்க்கை முறையும் தேவனின் வழிகளில் நம்மை உருவாக்கும். தேவனுடனான ஐக்கியத்தை பேணுவதின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளவும் நமது சிருஷ்டிகருடனான ஐக்கியத்தில் வளர முயற்சிகளை மேற்கொள்ளவும் தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென். நன்றி.